ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் அறநூல்களுக்கும் நீதி நூல்களுக்கும் இருக்கின்றன. அந்த வகையில நாம பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் போன்ற நூல்களை படிக்கிறத வழக்கமா வச்சிருப்போம். நம்ம சாய் பக்தர்கள் சாய் சச்சரிதத்தை படிப்போம். ஏன்னா பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள் போன்ற நூல்களுக்கு இணையான நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயங்களும் வாழ்க்கை பாடங்களும் சாய் சச்சரிதத்துல இடம்பெற்று இருக்கு. நாம சச்சரிதத்தை பாராயணம் செய்திருப்போம் அல்லது படிச்சிருப்போம். நம்ம சாய் மகிமா டிவி மூலமா இனி வரக்கூடிய நாள்கள்ல சாய் சச்சரிதத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கதை வடிவமா கொடுக்க இருக்கோம். சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாருக்குமே சச்சரிதத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விலைமதிப்பற்ற நற்கருத்துகளையும் வாழ்க்கை பாடத்தையும் தெளிவா புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்து அதன் மூலமா வாழ்க்கையில நற்கதி அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த அறநூல்கள், நீதி நூல்கள் எல்லாமே தொன்மையான காலங்கள்ல எழுதப்பட்டவை. ஆனா சாய் சச்சரிதம் என்பது நம்ம வாழக்கூடிய நூற்றாண்டுல பாபாவால ஹேமந்த் பந்த் என்பவர் மூலமா எழுதப்பட்டது. சச்சரிதத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் நம்ம வாழ்க்கையில பொருந்தக்கூடிய வகையில இருக்கின்றன. அப்படியான வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சச்சரிதத்துல உள்ள நிகழ்வுகளை கதைகளா அதன் விளக்கங்களோட கேட்கும்போது புரிந்து கொள்ள எளிமையாகவும் இருக்கும். பாபாவோட அருளால இனி வரக்கூடிய நாள்கள்ல அவ்வப்போது சச்சரித கதைகளை சாய் மகிமா டிவி மூலமா கேட்டு அதை வாழ்க்கையில பயன்படுத்தி பாபாவின் அருளுக்கும் ஆசிக்கும் பாத்திரமாவோம். ஜெய் சாய்ராம்.